கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சகல யூதா கோத்திரரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யுத்தத்தில் வல்லவர். அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் யுத்தம் பண்ணினால் அவருக்கு தான் ஜெயம். பரிசுத்த வேதாகமத்தில் அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே அவர்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுத்ததை நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்விலே பார்வோனையும் அவன் சேனையும் தேவன் சிவந்த சமுத்திரத்திலே தள்ளி ஜெயம் எடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பாடின பாட்டு, கர்த்தரை கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார், கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று பாடி மகிழ்ந்தார்கள், தேவனை போற்றினார்கள். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். எப்பேற்பட்ட சத்ருவாய் இருந்தாலும் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு எதிராக தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. நாம் வாசித்த இந்த வசனம் யோசபாத் ராஜாவை பற்றினது. யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக ஏராளமான பேர் யுத்தத்திற்கு வந்த பொழுது தேவன் யோசபாத் ராஜாவுக்கு சொன்ன வார்த்தை தான் இது. ஏனென்றால் யோசபாத் ராஜா தேவனுடைய சமூகத்திலே உபவாசம் பண்ணி கர்த்தருடைய உதவியை நாடினார் என்று பார்க்கிறோம். அப்பொழுதுதான் தேவன் சொன்னார், இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்கள் பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இது யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. அப்படி சொல்லி தேவன் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட நம்முடைய தேவைகளோ நம்முடைய சத்துருக்களோ எந்த ஒரு கஷ்டமோ நஷ்டமோ எல்லாவற்றுக்கும் விரோதமாக தேவன் யுத்தம் பண்ணுகிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். அப்படியானால் நமக்குள்ள எல்லாமே அவருக்குரியது தான், நன்மைகளும் தீமைகளும். ஆகவே நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். அவர் யுத்தத்தில் வல்லமை உள்ளவர். அவர் மகிமையாய் வெற்றி சிறக்கிற தேவன். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறது மட்டுமல்ல, சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலை ஆகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று. அவர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் தருகிறது மட்டுமல்ல, நம்மையும் யுத்தத்திற்கு பழ பழக்குவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. எப்படி யுத்தத்தில் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று தேவன் நம்மை பழக்குவிக்கிறார், படிப்பிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரிடத்திலே எல்லாவற்றையும் கொடுத்து விடுங்கள். யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தத்திற்கு ஒரு பெயர் போடுங்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு பெயர் போடுங்கள். இந்த பிரச்சனை கர்த்தருடையது என்று கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் எடுப்பார். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்றும், நீர் யுத்தத்தில் வல்லவர் என்றும், நீர் மகிமையாய் வெற்றி சிறக்கிற தேவன் என்றும் மட்டுமல்ல, எங்களுடைய கைகளையும் எங்களுடைய விரல்களையும் யுத்தத்திற்கு நீர் படிப்பிக்கிற தேவன் என்றும் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல என்று சொன்னது போல கர்த்தருடைய ஆவியானவர் தாமே இறங்கி கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.